நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதிலும் குறிப்பாக வந்து சுரேஷ்ன்றவர் நாமக்கல்லேருந்து கால் பண்ணி கேட்டீங்க. அப்புறம் பிரபாகரன் பாண்டிச்சேரிலேருந்து கால் பண்ணீங்க. அப்புறம் மணிகண்டன் இருக்கார், அவர் வந்து வில்லாபுரத்தில் இருக்கார், அவரும் கால் பண்ணி கேட்டார். அவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப நன்றிண்ணே சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. நிறையா பேர் கால் பண்ணும்போது நான் எடுக்க முடியாத காரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கனால நான் ஃபோனை எடுக்க முடியாது அந்த நம்பரை. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். சப்போஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டைப் பண்ண தெரியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்பீக்கர் வேணும், மைக் வேணும், ஏர்பட்ஸ் வேணும், எவ்வளவு, எங்கே வந்து வாங்கிக்கலான்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த லொக்கேஷன் எல்லாமே சொல்லிடுவேன், எவ்வளோ ப்ரைஸ் என்னன்னு சொல்லிடுவேன். அதுபோக புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ டயக்கஸ்ட் கார்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த கார் சின்ன குழந்தைகள் விளாட்ற கார் வந்து நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து சின்ன, அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் உங்களுக்கு ஒரு 350 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங்கில் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய சப்போஸ் நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தான் கண்டிப்பாக நம்ம வந்து ரிப்ளை பண்ணுவோம். Thank you much, thank you. Subscribe பண்ணுங்கள்.